விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழாவில் கலந்து கொண்ட பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது ராகுல் காந்தி அரசியலில் இருந்து விலக வாய்ப்பு கிடைத்திருப்பதாக தமிழக பாஜக துணைத் தலைவர் குஷ்பூ தனது எக்ஸ் தள பதிவு குறித்த செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
நீங்க வந்து குஷ்பூ எல்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று பேசக்கூடிய ஆட்கள். கொஞ்சம் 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 காலத்துக்கு முன்னால என்ன பேசுனாங்க? ஒவ்வொரு நிலைப்பாடு ஒவ்வொரு காலகட்டத்துல தன்னுடைய சொந்த பொறுப்புகளுக்காக எடுக்கக்கூடியவர்கள் பேசுகின்ற கருத்துக்களை நீங்க எல்லாம் பெருசா எடுக்காதீங்க. ராகுல் காந்தி ஒரு பெரிய பாரம்பரிய ஒரு பின்னணியை கொண்டவர். இந்த சுதந்திரத்திற்காக அல்லல்கள் ஒரு பாடுபட்ட ஒரு குடும்பத்தை சார்ந்தவர். இந்த தேசத்தினுடைய அரசியல் சமூக பொருளாதார நிலையை நன்கு கற்று அறிந்திருக்கக்கூடியவர். அவர் வந்து இவங்க இந்த சல்லிகள் எல்லாம் சொல்லி கேட்டுக்கிட்டு அரசியல் விட்டு ஒதுங்கணும், அதுக்கு என்ன தேவை இருக்கு? இந்த சல்லிகள் எல்லாம் சொல்லி கேட்டுக்கிட்டு அரசியல் விட்டு ஒதுங்கணும், அதுக்கு என்ன தேவை இருக்கு?